ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி செடிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிறுகீரை செடிகளை தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று நைட்டு மழை பெஞ்சதுனால இந்த சிறுகீரை செடிகள் வந்து பார்க்கறதுக்கே பாருங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் செடிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு இருபது செடி வந்து நட்டு வச்சுருக்கோம். கத்திரிக்காய் செடிகள் இப்போ தான் வந்து பிஞ்சு எடுத்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோன்னா, வாழை மரம் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து பழவாழை. அதுக்கடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புளிச்சக்கீரை. அது வந்து இப்போ தான் வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்கு, குட்டி குட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பீர்க்கங்காய் கொடி பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த கொடி வந்து எவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துருக்குன்னு. அப்பா அதுக்காக பந்தலும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காரு ரொம்ப அழகாக. இந்த பீர்க்கங்காய் கொடியில் வந்து பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கறதுக்கே அழகாக நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு மூணு பிஞ்சு வந்து விட்டு இருக்குது. இந்த இயற்கையான தோட்டம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய புது புது வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணுறோம், எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.